வணக்கம். இன்னைக்கு என்ன செய்தி அப்படின்னா, பாஜக என்ற ஒன்று இல்லை என்றால் திமுக என்ற கட்சி அழிந்து இருபது வருடங்கள் ஆகியிருக்கும் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அண்ணன் தெரிவித்துள்ளார். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்வர் ஸ்டாலின் உங்களுடன் முதல்வர் திட்டத்தை தொடங்கியுள்ளார். அரசின் இந்த முன்னெடுப்பை எப்படி பார்க்கிறீர்கள் என நிருபர் எழுப்பிய கேள்விக்கு சீமான் அண்ணன் அளித்த பதில் என்ன தெரியுமா? அவர் அளித்த பதிலை தெரிந்து கொள்வதற்கு முன்பு நம்மளுடைய கருத்தா பேசு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணிடுங்க, உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களுடன் முதல்வர் சரி, இவ்வளவு நாளாக அவர் யாருடன் இருந்தார்? இந்த ப இந்த கேள்விக்கு யாரிடம் பதில் உள்ளது? வீடு தேடி அரசு போகிறது. இவ்வளவு நாட்களாக அரசை யார் தேடி சென்றது? ஓரணியில் திரள்வோம் என்கிறீர்கள். கூடி கொள்ளையடிக்க, கூடி கொலை செய்வதற்கு, அதற்குத்தானே கூடி குடிக்க, வேற எதற்கு ஓரணியில் திரள்வோம்? தேர்தல் தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதம் இருக்கும்போது திரள்வீங்க. அதற்கு முன் என்ன செய்து கொண்டிருந்தீங்க? மொழி காக்க மண் காக்க என்று போட்டிருக்கீங்க. இவ்வளவு நாட்களாக திருடி சாப்பிட்டு கொண்டிருந்தீங்க. மண் மானம் மொழி காக்க எப்போது வருவீர்கள்? நாட்டுக்கு பிரச்சனை என்று இப்போதுதான் கேட்கிறீர்கள். தேர்தல் வரும்போதுதான் காதல் வருகிறது. தோண்டப்பட்ட குழிகள் மூட தோண்டப்பட்ட குழிகள் மூடப்படும், சாலைகள் போடப்படும், எல்லாம் நடக்கும், மின்சாரம் அணையாமல் கொடுக்கப்படும். இதுதான் தேர்தல் அரசியல், கட்சி அரசியல். என்னைக்கு இந்த இரண்டையும் கடந்து மக்கள் அரசியல் இந்த மண்ணில் மலர்கிறதோ அன்றுதான் காமராசரின் ஆட்சி இந்த மண்ணில் மலரும். இல்லை என்றால் மலராது. பாஜக என்று ஒன்று இல்லை என்றால் தமிழ்நாட்டில் திமுக என்ற கட்சியே இல்லை. திமுக அழிந்து இருபது வருடங்களாயிருக்கும். திமுகவை பதவியில் அமர்த்தியது ஸ்டாலினா அல்லது பிரதமர் நரேந்திர மோடியா? திமுக கட்சி உழைத்து வென்றிருக்கிறதா அல்லது பாஜக வென்று வெற்றி பெற வைத்திருக்கிறதா? அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது, பின்ன என்ன நடந்தது? ரெய்டு வந்ததும் பிரதமர் மோ பிரதமர் மோடியை ஓடி போய் பார்த்தது யாரு? அங்கு போய் கையை பிடித்து கெஞ்சியது யாரு? இப்படி ஒரு அரசியல் கட்சி கட்டமைப்பை திராவிட கட்சிகளை தவிர வேறு யார் செய்வார்கள் என சீமான் அண்ணன் கூறுகிறார். சீமான் அண்ணனுடைய இந்த பேச்சு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அவருடைய கேள்வி நியாயமா என்று கருத்தை தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.
Thank you for watching. Subscribe, like, comment, share Panunga.